எல்லா ஸ்கூல் டாஸ்க்லயும் என்ஜாய் பண்ணி பார்ப்போம். இவங்கெல்லாம் எந்த கேரக்டர் எடுத்து பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சீசன் மட்டும் தான் இரிட்டேட்டிங்கா பார்க்குறோம். எல்லாத்தையும் எல்லா லேப்டாப்பு, ஃபோனு, ஃபைல்ஸ் யாரும் ஒளிச்சு வச்சாங்கன்னு எனக்கு சரியா தெரியல.
சிபிக்ஸோட ஐடி கார்டு யார் எடுத்து வச்சிருந்தாங்க? ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி?
படுத்துட்டு இருக்காங்க, இப்படி படுத்துட்டு இருக்காங்க. வார்டன் இங்க உட்காந்துட்டு இருக்காரு, இப்படி கை புடிச்சுட்டு இருக்காங்க வார்டனோட கைய. காலைல வந்து அவங்க டிஃபன் லேட்டா குடுக்குறாங்க, அது தப்பு. லஞ்ச் லேட்டா குடுக்குறாங்க, அது தப்பு.
ஒரு ஆள் தானே 14 பேருக்கு சமைக்கிறாங்க.
எஸ் எஸ் இவரும் சேர்ந்து தான் சமைக்கணும்.
14 பேரு.
இவர் வந்து வேணும்ட்டுமே நேத்து கையை வந்து இது பண்ணிட்டாரா என்னன்றது தெரியல.
ஓகே.
நேத்து ஏதோ கை கட் ஆயிருச்சு. இவர் சுத்தமா சமைக்க கூடாது, ஒரு வாரம் தண்ணியிலேயே கை வைக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. பிக் பாஸ் வந்து யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து கனிக்கு சொன்னாரு. ஏன்னா இவங்களுக்கு சமைக்க தெரியாதனால இவங்க ஹெல்ப் கேட்டாங்க, நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கனி கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அவங்க அந்த சைடே வரல. ஒரு பாட்டு எழுதி பாடுறாங்க ஒரு கிளாஸ்ல, அதுலயுமே வந்து வார்டனை குறிப்பிட்டு தான் பாடுறாங்க. உங்களுக்கு வார்டன் மேல அவ்வளோ பிரச்சனை இருக்கா? ஸ்டூடெண்ட் வந்து உங்க காலம் அமுக்கி விட்டது தப்புங்க. இதுல ஸ்டைல்ல கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணது எல்லாம் ஓகே. எப்பயுமே ஸ்டார்ட் பண்றது நல்லா தான் பண்றாங்க, ஃபினிஷிங் தான் உங்ககிட்ட சரி இருக்க மாட்டேங்குது.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா, பிக் பாஸ் ரிவ்யூ வேற யாருக்கிட்ட கேட்போம். நம்ம பிரியா ரஞ்சித் அவங்க தான் வந்திருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன நடந்திருக்கு, விஜய் சேதுபதி அவர்கள் என்னென்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ த்ரூவா வந்து கொஷின்குள்ளேயே நான் போயிடுறேன். ஸோ இந்த வாரம் வந்து ஒரு task, school task. 7, 8 Bigg Boss season பார்த்துருக்கோம். ஸ்கூல் டாஸ்க்னாவே வந்துட்டு ஹாப்பியா இருக்கும், ஜாலியா இருக்கும், ஒரு மாதிரி நம்மளே ஸ்கூலுக்கு போன மாதிரி இருக்கும். பிக் பாஸ் சீசன் 9ல நடக்கிற ஸ்கூல் டாஸ்கை பார்த்தா இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, கோவம் வருதுன்னு சொல்றாங்க. பிரின்சிபால் என்ன பண்றாரு, ஸ்டூடெண்ட் ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு ஸ்டூடெண்ட் வந்துட்டு சேட்டை பண்ணலாம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சேட்டை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. வார்டனை அழுக விட்டுட்டாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுல 1, 2 நல்லது நடந்தாலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அதிகமா வந்திருக்கு. உண்மைக்குமே ஸ்கூல் டாஸ்க்ல என்னதான் நடக்குது, ஸ்கூல் டாஸ்கை ஸ்கூல் டாஸ்கா விளையாடுறாங்களா இல்ல வேற மாதிரி விளையாடுறாங்களா அப்படிங்கறத மக்களுக்கு நீங்க தான் சொல்லணும்.
ஆக்சுவலா வந்து பிக் பாஸ் உடைய ஹிஸ்டரியிலேயே வந்து ஸ்கூல் டாஸ்க்கை இவ்வளோ கேவலமா எடுத்துட்டு போனதே இந்த சீசன் தான்.
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக
முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு, அதுவும் பிக் பாஸ்ல வந்து இப்படி எடுத்துட்டு போனது வந்து இந்த சீசன் தான். இதுல பெஸ்ட்னு வேற பாட்டு வேற படிக்கிறாங்க, கிங்குன்னு வேற பாட்டெல்லாம் வேற பாடினாங்க நேத்து அரோரா லைவ்ல.
ஓ,
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுக்கப்படுது, நீங்க ஸ்டூடெண்ட்ஸா நாட்டியான ஸ்டூடெண்ட்ஸா தான் இருக்க போறீங்க. உங்களுக்கு வந்து பிரின்சிபல், டீச்சர்ஸ், ஸ்டாஃப்ஸ் அதாவது வார்டன் இவங்க யாருமே வந்து உங்களுக்கு பனிஷ்மென்ட் வந்து குடுக்கக்கூடாதுன்றது பிக் பாஸ் உடைய ரூல். பனிஷ்மென்ட்னா சின்ன சின்னதா தரலாம், கண்டிக்கலாம் அந்த மாரி. பட் கோவமா நடந்துக்க கூடாது. ஃபன்னா தான் எடுத்துட்டு போணும். நீங்க எந்த விதத்திலயும் அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்றது வந்து டீச்சர்ஸ்க்கும், பிரின்சிபலுக்கு, ஸ்டாஃப்ஸ்க்குலாம் சொல்லப்பட்டது. ஆனா, ஸ்டூடண்ட்ஸ்க்கு எந்த ஒரு கண்டிஷனும் இல்ல. அதனால இவங்க என்ன நெனச்சுக்கிட்டாங்கன்னா, நம்மலாம் சிறகடிச்சு பறக்க போறோம் அப்படின்னு நெனச்சுட்டு, இந்த டாஸ்க்க அவங்கவங்க அவங்கவங்களுடைய இதுல ஸ்டைல்ல கொண்டு போணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஸ்டார்ட் பண்ணது எல்லாம் ஓகே. எப்பயுமே ஸ்டார்ட் பண்றது நல்லா தான் பண்றாங்க. ஃபினிஷிங் தான் அவங்ககிட்ட சரி இருக்க மாட்டேங்குது.
எனக்கு ஒண்ணு புரியல. இவங்க பெஸ்ட்னா சாண்டி அண்ணா இருந்தாரு ஸ்கூல், கவின் அண்ணா, சாண்டி அண்ணா இருந்தாங்க.
அதுதான் சொல்றேன். அதுதான் எக்ஸாம்பிள்ன்னு சொல்றேன் நான்.
ஓவியா இருந்தப்போ ஒரு ஸ்கூல் டாஸ்க் நடந்தது. அந்த மாதிரி அது நல்லா இருந்தது. ஒவ்வொரு சீசன்லுமே நிறைய பேர் மறக்க முடியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
லாஸ்ட் சீசன் கூட எடுத்துக்கோங்களேன். அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதுல கசப்புலாம் இருந்தாலும், ஓரளவுக்கு ஃபன்னா கொண்டு போனாங்க. இது இது வந்து எது எடுத்தாலும் டார்கெட் வார்டன தான். எது எடுத்தாலும் டார்கெட் வார்டன் தான்.
ஏன்னா வார்டன் பார்வதி, அதனால நாங்க டார்கெட் பண்ணதான் செய்வோம்.
ஆமா. ஆக்சுவலி இந்த செலக்ஷன் வந்து பக்காவா செலக்ட் பண்ணியிருக்காரு வந்து பிக் பாஸ்.
வேற வேற ஆள். ஓகே ஓகே.
நான் வந்து 5 பேர சொன்னேன் இல்லையா? யார் யார் சொன்னேன்?
ஆமா.
சாண்ட்ரா, விக்ரம், பிரஜன், திவ்யா, பார்வதி இவங்க 5 பேர் சொன்னேன். ஆனா அதுல 2 பேர் வந்து வந்திருக்காங்க. இந்த பார்வதியும் பிரஜனும் வந்திருக்காங்க. பார்வதி ஆனா வார்டனா தான் வந்திருக்காங்க. ஓகே. பரவால்ல. அது அவங்களுக்கு அத குடுத்துருக்கீங்க. Okay super. ஆனா யாரெல்லாம் இந்த வீட்ல சண்ட போடுவாங்களோ, ஐ மீன் எது கேட்டாலும் பிரச்சனை பண்ணுவாங்களோ, அவங்க 2 பேரையும் தூக்கி டம்மியா போட்டுருவோன்றதுக்காகவே வந்து, அவங்களுக்கு வந்து நீங்க தான் எல்லா வேலையும் செய்யணும், சமைக்கிறதும், அவங்கள ரெடி பண்றது, அனுப்புறது எல்லாமே பண்ணணும்னு எஃப்ஜேக்கும், பார்வதிக்கும் குடுக்கப்பட்டது. என்ன பொறுத்தவரைக்கும் பார்வதி அவங்க கேரக்டர நல்லா பண்ணாங்க. அவங்களோட கேரக்டர நல்லா பண்ணாங்க. நடுவுல நேத்து தான் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ல பர்ஸ்ட் ஆவோம் தெரியுமா? அந்த மாரி பர்ஸ்ட் ஆயிட்டாங்க. மத்தபடி வந்து அந்த டாஸ்க்க அவங்களால எவ்வளோ எஃபோர்ட் போட்டு, ஏன்னா அவர் தனியா கூப்பிட்டு வேற சொன்னாரு வந்து பிக் பாஸ். நீங்க வந்து குழந்தைங்க கிட்ட வந்து சிரிச்சா மாரி தான் நடந்துக்கணும். கண்டிக்க கூடாது. கடினமா நடந்துக்க கூடாதுன்றதெல்லாம் பிக் பாஸால சொல்லப்பட்டது. வார்டன்ஸ்க்கு 2 பேருக்குமே. அப்ப அதுக்கேத்த மாரி அவங்க அவங்களுடைய இதுவ மாத்திட்டு கோவமே படக்கூடாதுன்றதுல வந்து தெளிவா வந்து பார்வதி விளையாடுனாங்க. ஆனா ஸ்டூடண்ட்ஸ் வந்து அவங்க நாட்டியா தான் இருப்பாங்க. எல்லாமே ஓகே. வியானா ஒரு ப்ளே பண்ணாங்களே, அது என்ன ப்ளே?
தெரியல எனக்கு. ஷூ எல்லாம் தூக்கி ஒளிச்சு வச்சிருந்தாங்க.
எல்லாத்தையும் எல்லா லேப்டாப்பு, ஃபோனு, ஃபைல்ஸ் யாரு ஒளிச்சு வச்சாங்கன்னு எனக்கு சரியா தெரியல.
சிபிக்ஸோட ஐடி கார்டு யார் எடுத்து வச்சிருந்தாங்க?
அது வந்து சபரி சபரியா எஃப்ஜேவா தெரியல.
சபரி.
2 பேர்ல யாரோ ஒருத்தர்.
சரி, இந்த மாதிரி ஒளிச்சு வைக்கிறது டாஸ்கா?
ஆனா வந்து அண்ணா குடுத்துருங்கண்ணான்னு சொல்லி கேட்டு வாங்குனது சபரி. கிச்சன்ல இருந்து எடுத்தது சபரி. ஒளிச்சு வச்சது யாருன்றத நான் நோட் பண்ணல. அதனால எனக்கு அத பத்தி தெரியாது.
ஓகே
ஆனா எடுத்து அத வந்து இங்கருந்து எடுத்த மாரி அப்படியே கண்டுபிடிச்சு அப்படியே வந்து எடுத்து நான் இந்தா இதோ இதோ இருக்கு அப்படின்ற மாரி அவர் வந்து காமிச்சாரு.
ஓகே ஓகே.
சபரி. அது யார காப்பாத்த பண்ணாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா
கண்டிப்பா விஜிஎஸ் அண்ணா வந்துட்டு யார் யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா நிஜமாவே சொல்லணும்னா இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து ரொம்ப வொர்ஸ்ட்.
ரொம்ப ரொம்ப வொர்ஸ்ட். ஏன் இப்படி எடுத்துட்டு போனாங்கன்னு தான் தெரியல. அவங்கவங்க கேரக்டர்ல ப்ளே பண்ணது எல்லாமே ஓகே. ஆனா அதை எப்படி ஆக்கிட்டாங்கன்னா எல்லாத்துலயும்
ஓவர் ஆக்டிங், ஓவர் ஆக்டிங்கா ஓவர் கான்ஃபிடென்ஸா பண்றேன்னு குழப்பிட்டாங்க.
ஓ ஆமா, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. ஓவரா எல்லாமே ஓவர் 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 அப்படி போகுது. அவங்க ஒரு பாட்டு எழுதி பாடுறாங்க ஒரு கிளாஸ்ல, அதுலயுமே வந்து வார்டனை குறிப்பிட்டு தான் பாடுறாங்க. உங்களுக்கு வார்டன் மேல அவ்வளோ பிரச்சனை இருக்கா? அவ்வளோ வாரா வாரம் எல்லாருக்கும் எல்லா விஷயத்திலும் தப்பு பண்றீங்க, எல்லாத்தையுமே வந்து அவர் கேட்கிறாரு, அந்த வாரத்தோட அது முடிஞ்சு போயிடுது. அது உங்க வரைக்கும் தான் முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறீங்க. ஆப்போசிட்ல இருக்க பார்வதிக்கு மட்டும் அது முதல் வாரத்துல இருந்து தொடர்ந்துகிட்டே இருக்குமான்னு நான் கேட்கிறேன். இப்ப விக்ரம் ஒரு தப்பு பண்ணாரு, பார்வதி அடிபடும் போது அவங்கள வந்து விசாரிக்கல, எதுவுமே பண்ணல. அதை வந்து விஜேஎஸ் வந்து கேட்டாரு அன்னைக்கு வந்து ஸ்டேஜ்ல வந்து, சாரி சாட்டர்டே எபிசோட்ல கேட்டாரு. அதுக்கப்புறம் கூட நீ போய் ஒரு கனிவாவோ எதுவோ நீ பேசல, விசாரிக்கல, ஓகே. ஆனா அந்த வாரத்தோட நீ திருந்திட்டேன்ற மாதிரி இது பண்ணல. உங்க எல்லாரோட தப்பும் அன்னைக்கு சொன்னாரு. நீங்க யாருமே வந்து அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணாதது தப்புன்னாரு. அதை நீங்க உணர்ந்த மாதிரியே தெரியலையேன்ற நானு. அதுக்கு அடுத்த வாரம் வந்து உங்களுடைய கேரக்டர்ல அப்படி போறீங்க. ஆனா பார்வதி மட்டும் முதல் வாரத்துல இருந்து இழுத்து வச்சு ஏன் பேசுறீங்க?
தெரியல. ஒருவேளை ஒரு கேள்வி, வார்டன் வந்து வேற யாராவது இருந்தா இவங்க இப்படி விளையாண்டுருப்பாங்களா? இப்படிலாம் பாட்டு பாடிருப்பாங்களா?
கனியா இருந்தா இப்படி விளையாடி இருக்க மாட்டாங்க.
ஏன் கனியா இருந்தா விளையாட மாட்டாங்க?
அதனாலதான் பிக் பாஸ் கனியை போடலன்ற நான்.
சரி, கனி டீச்சர் ரோல் கரெக்டா பண்றாங்களா?
இல்ல, இப்ப ஃபர்ஸ்ட் டே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது.
சில விஷயங்கள் ஓகே,
வார்டனோட காலை வந்து ஸ்டூடெண்ட் புடிச்சு அழுத்தினாரு, அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. ஒரு வார்டன் டீச்சர் கிட்ட எப்படி நடந்துக்கணும்ன்ற எக்ஸாம்பிள வந்து எஃப்ஜே அவர்களும் கனி அவர்களும் கொடுத்திருக்காங்க. இது சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்ப வந்து அன்னைக்கு வந்து கனி வந்து என்ன பேசுறாங்க, நீங்க என்ன இருந்தாலும் நீங்க பண்ணது தப்புங்க, நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்டோட காலை வந்து அமுக்கி விட்டது, சாரி ஸ்டூடெண்ட் வந்து உங்க காலை அமுக்கி விட்டது தப்புங்க, நீங்க வார்டனா நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க.
ஒரு சீன் பார்த்தோம், ஒரு போட்டோ பார்த்தோம். ஸோ கனி உட்காந்துருக்காங்க, அவங்க தான் வந்துட்டு டீச்சர். ஸோ அந்த எஃப்ஜே வந்து வார்டன். கழுத்துல போயிட்டு படுத்திருந்த மாதிரியே அவங்க என்ன பண்ணாருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பண்ணலாமா?
அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பசங்களை தான் பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து அதை சொல்லிட்டாங்க, ஓப்பனாவே வந்து அதை வந்து சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி என்னை மதிக்காம போற பசங்களை தான் எனக்கு பிடிக்கும். கனி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, ஒரு ஃபேமிலி இருக்கு, எல்லாமே ஓகே. ஒரு தம்பி அப்படின்னு நினைக்கிற பையனை இந்த மாதிரி திமிரு காட்டுற பசங்களை தான் பிடிக்கும். திமிரு காட்டுறது தான் நீங்க ஓகே, நீங்க தம்பியா நினைச்சு கூட அதை சொல்லலாம், தம்பின்ற முறையில சொல்றது ஓகே, சூப்பர். ஆனா நீங்க இப்ப சொன்னீங்கல்ல போட்டோன்னு சொன்னீங்களே, நான் வீடியோவே காட்டுறேங்க. வீடியோ வேணுமா? வீடியோ இருக்கு. ஆதாரம் வேணுமா? ஆதாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம சொல்லணுன்ற அவசியம் இல்ல, இதெல்லாம் நம்மளுக்கு காட்டணுன்ற அவசியம் இல்ல சேனலுக்கு.
ஸோ நீங்க சொல்றத பார்த்தா அவங்க பண்ற தப்பெல்லாம் கரெக்ட், பிடிக்காதவங்க பண்ணுனா அது தப்பு.
ஆமா ஆமா. இப்ப எஃப்ஜே வந்து கனி அவர்கள் கழுத்துல இப்படி பண்றது சரி, ஆனா வந்து கமருதீன் வந்து பார்வதி காலை வந்து வலிக்குதுன்றதுக்காக நேவி விட்டா அது தப்பு.
இது actually 24 hours task. Morning to evening ஸ்கூலா போகும். Evening to night next day morning வந்து ஹாஸ்டலா போகும். ஸோ இது கண்டினியூட்டி தான். உங்களுக்கு எங்கேயுமே பஸர் பண்ணி இந்த டாஸ்க் தற்காலிகமாக நிறுத்தப்படுதுன்னு பிக் பாஸ் சொல்லலை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி வந்து எதை குறிக்குது, இது சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வருது அப்படிங்கிறது தான் நான் கேட்குறேன். எல்லா ஸ்கூல் டாஸ்க்லையும் என்ஜாய் பண்ணி பார்ப்போம், இவங்கெல்லாம் எந்த கேரக்டர் எடுத்து பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சீசன் மட்டும் தான் இரிட்டேட்டிங்காக பார்க்குறோம். எல்லா சைட்லயுமே வந்து ஒரு பாராட்டா இருக்கட்டும், அதுவும் ஒரு வன்மத்துல தான் போய் முடியுது. ஒரு திட்டுறதா இருக்கட்டும், அதுவும் அழுகையில தான் போய் முடியுது. ஒரு டார்கெட்டிங்கா இருக்கட்டும், அதுவும் ஒருத்தவங்க மட்டும் தான் டார்கெட்டிங்கு. ஏன் அப்படி பண்றீங்க?
புரியல எனக்கு. அதான் நேத்து வந்து
இப்ப கனி வந்து உப்பு போட்டதுக்கு சாரி கேட்டா அப்படியே நீங்க மண்ணு போட்டு மூடிடுவீங்க. அதுக்கு அடுத்த வாரம் கனியை பாராட்டுறீங்க, எல்லாம் பண்றீங்கல்ல, அப்ப அதை ஏன் நீங்க பார்வதிக்கு பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன்.
நிறைய
என்ன பார்வதி பிஆர்னு சொன்னா கூட எனக்கு கவலை இல்லை.
இல்ல அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க நம்மள. ஐ மீன் பார்வதி பிஆர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா வந்துட்டு ஒரு விஷயம் 18+ கண்டென்ட் வந்துட்டு உள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. ஸோ எதை எதை மெயின் பண்ணி சொல்றாங்க அவங்க?
18+ கண்டென்ட்னா சிலர் பேசுறாங்க, அதுவே தப்புன்னு சொல்றாங்க. சிலர் செய்யறாங்கல்ல, இப்ப நான் கனியை மட்டும் நான் டார்கெட் பண்ண விரும்பல.
அதுதான் ஒரு வார்த்தை ஒரு 2-3 வீக்ஸ் முன்னாடி கமருதீனும் பார்வதியும் பேசிட்டு இருந்தது தப்புனா உள்ளக்க சில விஷயங்கள் போகுது, வீடியோஸ் வெளியே வருது. எக்ஸாம்பிளுக்கு பெட்ல வந்துட்டு எஃப்ஜே படுத்திருக்காரு, வியனா போயிட்டு அந்த ஒரு வீடியோ ஒரு பீக் மாதிரி வெளியே வந்தது, அது நாங்க பார்த்தோம்.
அது எப்ப நடந்தது தெரியுங்களா? டாஸ்க்ல தான் நடக்குது.
ஓ, ஸ்கூல் டாஸ்க்ல தான் நடக்குது.
ஸ்கூல் டாஸ்க்ல ஹாஸ்டல்ல நடக்கிற விஷயம். மிட் நைட் 2:45 மணிக்கு அது நடக்குது. டைமிங்கோட போட்டிருக்காங்க ட்விட்டர்ல.
ஸோ அந்த மாதிரியான விஷயம் இப்ப நீங்க சொன்ன அந்த விஷயம் அது ஒண்ணு பார்த்தோம்.
2:43க்கு இந்த விஷயம் நடக்குது.
ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது.
ஆக்சுவலா கனி இதை வந்து கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இவங்களுடைய கமருதீன் அண்ட் பார்வதி காலை பிடிச்சி அழுத்துனது விஷயத்த வந்து கேட்டாங்க இல்லையா. அப்ப இது ரம்யா வந்து எடுத்து வைக்கிறாங்க அவங்க பாயிண்ட்டை. தமிழம்மா நீங்க இது சொல்றீங்க ஓகே, ஆனா வந்து நைட்டு வார்டனோட ரூம்ல வந்து வியானா போனாங்க, வார்டனும் அவங்களும் வந்து ஐ மீன் இவங்க சோஃபால உட்காந்துருந்தாங்க, வார்டன் படுத்துட்டு இருந்தாரு அப்படி ரம்யா சொன்னாங்க.
யார் யார் எடுத்து சொன்னா? ரம்யா சொல்றாங்க,
ரம்யா சொல்றாங்க. இப்ப ரம்யா வந்து ஆப்போசிட்ல இருந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க.
கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எது தப்போ அதை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே
ஸோ அதனால வந்து அப்ப அவங்க அதுக்கு ஒரு ஆன்சர் பண்றாங்க. என்ன அப்படின்னா, பேசிட்டு இருக்கிறதும் கால் அமுக்கிறதும் ஒன்னா? அப்ப மிட் நைட் வார்டன் ரூமுக்கு போறது,
ஓகே.
மிட் நைட் வார்டன் ரூமுக்கு போய் என்ன பண்றீங்க? இப்போ பேசிட்டு இருக்கிறதும் கால் அமுக்கிறதும் ஒன்னான்னு கேட்ட கனி, இப்ப இந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் கையை பிடிச்சி வா அப்படின்றாரு. ஒரு வார்டன் இதை பண்ணலாமா?
இன்னொரு விஷயம் நாங்க பார்த்தோம், வார்டன் கையை பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஸோ ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு டீச்சர் எப்படி நடந்துக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி,
டீச்சர் படுத்துட்டு இருக்காங்க, இப்படி படுத்துட்டு இருக்காங்க, வார்டன் இங்க உட்காந்துருக்காரு, இப்படி கை பிடிச்சிட்டு இருக்காங்க வார்டனோட கையை. வார்டனும் அவங்க கையை பிடிச்சிட்டு இருக்காரு. அசிஸ்டன்ட் வார்டன், அவர் அசிஸ்டன்ட் வார்டன், குட்டி வார்டன் அவரு.
குட்டி வார்டன் தான் அவரோட பேரு.
அப்ப வந்து குட்டி வார்டன் வந்து கரெக்டா இருக்காரு, பெரிய வார்டன் தப்பா இருக்காங்களா? சரி, எந்த விஷயத்துல தப்பா இருக்காங்க?
பெரிய வார்டன் என்ன பண்ணாலும் தப்பு. காலைல வந்து அவங்க டிஃபன் லேட்டா குடுக்குறாங்க, அது தப்பு. லஞ்ச் லேட்டா குடுக்குறாங்க, அது தப்பு.
ஒரு ஆள் தானே 14 பேருக்கு சமைக்கிறாங்க, 14 பேரு.
எஸ் எஸ் இவரும் சேர்ந்து தான் சமைக்கணும். இவர் வந்து வேணும்ட்டுமே நேத்து கையை வந்து இது பண்ணிட்டாரா என்னன்றது தெரியல.
ஓகே
நேத்து ஏதோ கை கட் ஆயிருச்சு. இவர் சுத்தமா சமைக்க கூடாது, ஒரு வாரம் தண்ணியிலேயே கை வைக்க கூடாதுன்னு டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு இவ்வளவு பெரிய கட்டு போட்டு வந்துட்டார் கையில. அதனால இவர் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. அப்போ சிங்கிள் லேடியா அவங்க நின்று எல்லாத்தையுமே பண்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, எனக்கு யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, அப்போ கரஸ்பாண்டன்ட் வந்து செய்யக்கூடாது, அதாவது பிக் பாஸ் வந்து யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் டேவே வந்து கனிக்கு சொன்னாரு. ஏன்னா இவங்களுக்கு சமைக்க தெரியாதனால இவங்க ஹெல்ப் கேட்டாங்க, நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கனி கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அவங்க அந்த சைடே வரல. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, யாராவது ஒருத்தர் பண்ணிதான் ஆகணுன்ற நிலைமையினால பிரஜன் தான் பிரின்சிபலா இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகே தலைமையில இருந்து எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரல, ஆனா நான் வந்து சொல்றேன், அவங்க ரொம்ப பாவம், நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சார் இங்கிலீஷ் சார் கிட்ட சொல்றாங்க. யாரும் அமித்.
ஓகே.
அவரும் வந்து ஹெல்ப் பண்றாரு. நேத்து வந்து மார்னிங்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு, என்னென்ன பண்ணணுன்றதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. ஆனா வந்து ஈவினிங் சண்டேல அதுவுமே அவர் பண்ண மாட்டேன்னு வந்து சொல்லிட்டார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஒத்த ஆளா நின்று அந்த பொண்ணு காலையில 4:30 மணி வரைக்கும் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு, இதுக்கு கூட நின்று இவர் வந்து போன வாரம் இவரை வந்து இது பண்ண சொன்னாங்க இல்லையா, எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து நீங்க தான் உங்க கண் பார்வையில கவனிச்சு எல்லா வேலையும் முடிச்சு அவங்க 2 பேரையும் வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொன்னார் இல்லையா பிக் பாஸ். இவர் அதே தலைமையிலேயே இருக்கார் விக்ரம். இருந்துட்டு நீங்க எல்லா வேலையும் முடிச்சு எல்லாத்தையும் கிளீன் பண்ணாதான் நான் போவேன், அது வரைக்கும் நின்று பார்ப்பேன். இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இவர் வார்டன் அவங்க வந்து வேலை செய்யறவங்க நினைச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அந்த மைண்ட் செட்ல இவர் வந்து அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்களும் வந்து ஏய் என்ன நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லையே, நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க நடுவுல பேசினாங்க. ஆனாலும் காலையில எழுந்து திருப்பி அவங்க தான் கழுவி ஆகணுன்றதுனால மொத்தமா கழுவி வச்சுட்டே படுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையை மொத்தமா முடிச்சுட்டு தான் அவங்க படுத்தாங்க.
இவ்ளோ நாள் பிக் பாஸ்லயும் நடக்காத ஒரு விஷயம் நேத்து வந்து பார்வதி அழுதுட்டாங்க. நான் இந்த டாஸ்கோட போயிடலாம் போல இருக்கு, அவ்வளவு தூரத்துக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, டிப்ரெஷன் ஆகுது.
எப்பயுமே அழுவாங்க. ஆனா போயிடுவோன்ற வார்த்தையை வந்து பேசாம கிளம்பிடலாமான்னு இருக்கேன் அப்படிங்கறத வந்து நேத்து தான் சொன்னாங்க.
சொல்ல மாட்டாங்க, டிப்ரெஷன் ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப உடஞ்சு அழுத மாதிரி இருந்தது. ஸோ அவங்க இல்லைன்னா வந்து பிக் பாஸ் வந்துட்டு இவ்வளோ தூரத்துக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு போவாதுங்க. எனக்கு இன்னி வரைக்கும் இப்போ வைல்ட் கார்டு வந்து 20 நாள் 21 நாளைக்கு சாரி 25 30 நாளே ஆயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை நாளுக்கு அப்புறமாவும் நம்ம இப்பவும் பார்வதியை பத்தி பேசிட்டு இருக்கோம்னா அங்க ஏதோ ஒரு விஷயம் பார்வதியால தான் ஓடிட்டு இருக்கு. அது வந்து அது யாருக்குமே புரியாது. நடுவுல 2 வாரம் சைலண்டா வேணா இருக்கலாம்.
சரி, எல்லாருமே இப்ப பார்வதியை வந்துட்டு எல்லாருமே குறை பேசுறாங்க. Okay fine. பார்வதியை தவிர விட்டுட்டு பிரின்சிபாலாக இருக்கட்டும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், டீச்சரா இருக்கட்டும், குட்டி வார்டனா இருக்கட்டும், தர்மலிங்கம் ஐயாவா இருக்கட்டும், எல்லாரும் வந்து பெர்ஃபெக்டா விளையாடுறாங்களா? பெர்ஃபெக்டா இருக்காங்களா? அவங்களுக்கு கொடுத்த விஷயத்துல கரெக்டா இருக்காங்களா?
இல்ல. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, இவங்க தனி ஆளாகிட்டாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, பார்வதிக்கு இவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணலன்னா இவங்க மொத்த பேரும் ஒன்னா இருப்பாங்க. அதாவது 14 பேரும் ஒன்னா இருந்து ஒருத்தவங்களை அட்டாக் பண்ணுவாங்க. 14 பேரும் 14 பேருக்கும் சப்போர்ட் பண்ணிப்பாங்க.
பார்வதியை தப்பா காட்டணும்னா இது எல்லாமே நடக்கும். இப்ப போன வாரம் பிரஜன் அவ்வளோ ஆக்ரோஷமா அவ்வளோ கோவமா இருந்தார்ல, இப்ப பிரின்சிபலாவும் அவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் கனிவா நடந்துக்கணும். டீச்சர்ஸ் கிட்டயும் ஸ்டாஃப்ஸ் கிட்டயும் அப்படி நடந்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. நேத்தியும் அவர் கனி பேச்சு எடுத்துக்கிட்டாரு.